வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Russia அதிபர் விளாடிமிர் புட்டின் இப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இதனால நம்மளுக்கு ஏற்கனவே கம்மியாக இருந்த பயம் இப்போ அதிகமாயிட்டு இருக்குங்க. அணு ஆயுதம் சார்ந்த ஒரு பயத்தை ஏற்படுத்துற மாதிரி பேசி வச்சிருக்காப்புல. இதை பற்றியும் யுக்ரைன் russia கான்ஃபிளிக்டோட அப்டேட்ஸை பற்றி நான் நிறைய விஷயங்களை பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த யுக்ரைனோட கெர்சான் பகுதி, அங்கே இருக்க நீப்ரோ ஆற்றோட மேற்கு கரை பகுதி இருக்குல்ல, அங்கிருந்த ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் இதுக்கப்புறம் வாபஸ் பெறப்படுறாங்க அப்படின்னு ரஷ்யாவே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிடுச்சு. அங்கிருந்து நாங்கள் பின்வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே யுக்ரைன் ராணுவ வீரர்கள் வரத்து எந்த அளவா இருக்குன்னு எல்லா அப்டேட்டும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு பின்னடைவு ஏற்படுது அப்படின்னா உலக நாடுகளை அச்சத்துல தள்ளுற ஒரு வேலையை russia தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. அதுவும் நம்ம விளாடிமிர் புட்டின் அவர்கள் இப்போ ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காப்புல. நமக்கே இந்த ப்ரெடிக்ஷன்லாம் பழிச்சிருமோ, அந்த நாஸ்ட்ரடாமஸ் சம்பந்தமான பேசணும் பாருங்க முன்னாடி, அதெல்லாம் பழிச்சிருமோன்ற பயத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக்கி விட்டுக்கிட்டு இருக்கு. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் இருக்கார்ல, அவரும் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்களும் பேசியிருக்காங்க. இந்த கான்வர்சேஷன்ல விளாடிமிர் புட்டின் சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போர்ல ஜெயிக்கணும் அப்படின்னா பெரிய பெரிய நகரங்களை தாக்கி அழிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு, இதுக்கு உதாரணமா இரண்டாம் உலக போர் முடிகிற அந்த நேரத்துல ஜப்பான்ல ரெண்டே ரெண்டு நகரங்கள் மேல மட்டும்தான் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. ஒன்னு ஹிரோஷிமா, இன்னொன்னு நாகசாக்கி. அவ்வளவுதான். அமெரிக்கா அதுக்கப்புறம் வின்னர்னு சொல்லி உலகம் முழுக்க அவங்க கட்டியாள ஆரம்பிச்சாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறது விளாடிமிர் புட்டின். எதை சூசகமா சொல்ல வர்றாரு தெரியுதா? இந்த அணுகுண்டுகள் சார்ந்து. ஏன்னா அந்த ஹிரோஷிமா நாகசாகி ரெண்டுத்துலயும் போடப்படுறது ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகள் தான். அப்பேற்பட்டது விஷயம் சார்ந்துதான் விளாடிமிர் புட்டின் அவர்கள் அப்படி சூசகமா சொல்லியிருக்காப்புல. அதாவது நாளை பின்ன எதனா உலக நாடுகள், மேற்குலக நாடுகள், குறிப்பா russia கிட்ட உரண்டு இழுக்க முன்னாடி வந்தீங்க அப்படின்னா நாங்க அணு ஆயுதங்களை பிரயோகிக்க நேரிடும். நிறைய சிட்டிஸ் மேலாம் இல்லை, ஒரு ரெண்டு சிட்டிஸ் மேல நாங்க போட்டாலே முடிஞ்சு போயிடுச்சு. அதோட வீரியத்தை பார்த்து மற்ற எந்த நாடும் அதுக்கப்புறம் உரண்டு எடுக்காது. இந்த விஷயத்தை தான் இவரோட இந்த பேச்சுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்மளை பதட்டத்துல வச்சிருக்கிறதுல மனுஷனுக்கு அப்படி என்ன சந்தோஷம் தெரியல. ரஷ்ய வீரர்களோட தைரியத்துக்கு நிகர் அவங்க மட்டும்தாங்க, அடிச்சுக்கவே முடியாது. என்னடா திடீர்னு ரஷ்யன் சோல்ஜர்ஸை தூக்கி பேசுறேன்னு நினைக்காதீங்க. ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்க பாருங்க. பார்த்த பிற்பாடு நீங்களே யோசிங்க, வேற எந்த சோல்ஜராவது இதை பண்ண முடியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா இந்த யுக்ரைன்ல பாத்தீங்கன்னா இது போல நிறைய தாக்குதல் நடத்துவதற்கான, மறைஞ்சிருந்து தாக்குதல் நடத்துறதுக்கும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கும் இந்த சின்ன பங்கர்ஸ் மாதிரி அமைச்சு வச்சிருக்காங்க. இதுல மறைஞ்சிருந்தபடியே அங்கங்க ஓடி போயிட்டு ஓடி வர்றது, தாக்குதல் நடத்துறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒரு ரூட்ல ரஷ்யன் சோல்ஜருங்க, இவரு நடுவில் படுத்துட்டு இருக்காப்புல ஒரு ரஷ்யன் சோல்ஜர், அவரு மறைஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப யுக்ரைனோட ட்ரோன் ஒண்ணு மேல பறந்து போயிட்டு இருக்கு, அதை ஸ்பாட் பண்ணிடுச்சு, கீழே ரஷ்யன் சோல்ஜர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. மேல இருந்து பாமை தூக்கி வீசுது அந்த குறிப்பிட்ட ட்ரோனு. இந்த பாம் கரெக்டா அவர் இருக்க இடத்துலயே வந்து விழுதுங்க. அவரோட வயிற்று பகுதியில விழுதா இருக்கட்டும், முதுகுக்கு பின்னாடி விழுதா இருக்கட்டும், இப்படி வந்து விழுந்துகிட்டு இருக்கு.
இந்த மனுஷன் என்ன பண்றாருன்னு நினைக்கிறீங்க? அதை அசால்ட்டா கையில எடுக்கிறாரு, அப்படி தூக்கி போடுறாரு, டமால்னு வெடிக்குது. திரும்ப பின்னாடி முதுகு பின்னாடி ஒன்று வந்து விழுது, அதை அப்படி தேடி எடுக்கிறாரு. நமக்கு கொஞ்சம் பதப்பதப்பா இருக்கோ வெடிச்சிட போதியா அப்படின்ட்டு தேடி எடுத்து அதை தூக்கி போடுறாரு, அது வெடிக்குது. அசால்ட்டா தூக்கி எறிஞ்சிக்கிட்டு இருக்காருங்க. இந்த கேட்ச் மட்டும் தான் பிடிக்கல, வர்றதை அப்படியே கையில கேட்ச் பிடிக்கல, அவ்வளவுதான். தான் மேலே விடுறதை அப்படியே தூக்கி அசால்ட்டா அங்கங்க போட்டுட்டு இவர் பாட்டு முன்னேறி போயிட்டு இருக்காரு. Russia vs Ukraine கான்ஃபிளிக்டை ரஷ்யாவும் யுக்ரைனும் எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிட்டு இருக்கோ அதை விட ஒரு படி மேல அமெரிக்காவும் யூகேவும் கவனிச்சுக்கிட்டு இருக்கு. அதுல அமெரிக்கா கூட விட்டுருங்களேன், யூகே கவனிப்பு இருக்கு வேற லெவல்ல இருக்கு. ஏன்னா அந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் யூகே சொன்ன ஒவ்வொரு விஷயமும் அப்படியே நடந்து வந்துகிட்டு இருக்கு. இதுல ஒரு பகுதியா யூகே ஒரு தகவல் இப்ப வெளியிட்டு இருக்குங்க. ஆக்சுவலா யுக்ரைன் களத்துல எந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு பின்னடைவு ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்றத உலக நாடுகளுக்கு உணர்த்துற மாதிரி தான் இந்த அப்டேட் இருக்கு. யூகே என்ன சொல்லுதுன்னா, இந்த கர்னல் ஜெனரல் அலெக்சாண்டர் லாபின் அப்படின்ற ஒருத்தர் தான் யுக்ரைனுக்குள்ள மத்தியில போரிட்டுக்கிட்டு இருக்க இந்த ரஷ்ய வீரர்கள் இருக்காங்களே, இந்த படையை வழி நடத்திட்டு போனவர் யாரு? அலெக்சாண்டர் லாபின். இவரோட தலைமைத்துவம் சரியில்லை, இவர் வழி நடத்துறது வேலைக்காகாது, இதனாலதான் ரஷ்யர்கள் இங்க பின்வாங்குற நிலைமை ஏற்படுது, இவரை மாத்தினாதான் வேலைக்காகும் அது இதுன்னு ரஷ்ய ராணுவ தலைமைக்கு இந்த செச்சான் ஆர்மி இருக்குல்ல அதை சேர்ந்தவங்களும் வேக்னர் குரூப் இருக்கு பாருங்க இதை சேர்ந்தவங்களும் சொல்லியிருக்காங்களாம். இந்த ரெண்டு தரப்புக்கும் ரஷ்ய ராணுவம் முக்கியத்துவம் கொடுத்து அந்த குறிப்பிட்ட அலெக்சாண்டர் லாபின் இருக்காரு, அவரை தூக்கிட்டு அந்த இடத்துல வேற ஒருத்தரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்களாம். அந்த வேற ஒருத்தர் வேற யாரும் இல்லை, மேஜர் ஜெனரல் அலெக்சாண்டர் லிம்கோ. நிறைய போர்க்களங்களை கண்டவர். இப்ப அங்க இருக்கிற யுக்ரைனியர்கள் பயந்து நடுங்கிறதுக்கும் இந்த புதிய நபர் தான் காரணமா இருப்பார்னு எந்த மாற்று கருத்தும் இல்லாம யூகே சொல்லுது. ஏன்னா உச்சகட்ட அளவுக்கு ஸ்ட்ராட்டஜியை வகுக்கிறதுல இவர் அடிச்சுக்க முடியாதான். ஸோ லாபின் இந்த இடத்துல லிங்கோ உள்ள வர்றாருன்னா இதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகும். இப்போ நான் சொல்ல போற அப்டேட்டை சத்தியமா யாராலையும் நம்பவே முடியாது. ஆனா இதுதான் உண்மைங்க. அஃபிஷியலா அனௌன்ஸே பண்ணப்பட்டுருச்சு, ஆமாங்க இது நடந்துச்சு அப்படின்ட்டு. அப்பேற்பட்ட தகவல் என்னன்னா, அமெரிக்க அதிகாரிகளும் ரஷ்ய அதிகாரிகளும் பேசியிருக்காங்க. ரெண்டு தரப்புல இருந்தும் பரஸ்பரம் பல விஷயங்கள் நிபந்தனையா முன்வைக்கப்பட்டிருக்கு, கோரிக்கையாகவும் கேட்கப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட ஈவெண்ட் ஒன்று இப்போ நடந்திருக்கு. சைலண்டா இந்த விஷயம் போயிருக்குங்க. இதுல அமெரிக்கா தரப்புல பாத்தீங்கன்னா இந்த அமெரிக்காவோட தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் இருக்கார்ல ஜேக் சலைவன், இவர் தலைமையில ஒரு குழுவும், ரஷ்ய தரப்புல பாத்தீங்கன்னா விளாடிமிர் புட்டின் அவர்களோட ஃபாரின் பாலிசி அட்வைசர் அவர் ஒருத்தர், அண்ட் செக்யூரிட்டி கவுன்சில் செக்ரட்டரி இவர் அப்படின்னு முக்கியமான பெருந்தலைகள். இன்னும் ஓப்பனா சொல்றதா இருந்தா விளாடிமிர் புட்டின் அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கைக்குரிய எய்ட்ஸ் இருப்பாங்களே அதுல முக்கியமான நபர்கள். இப்படி ரெண்டு குழுவும் பேசியிருக்காங்க, பல விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆனா ஈவெண்ட் நடந்தது உண்மை. ஆனா அவங்க என்ன உள்ள பேசினாங்கன்னு இப்ப வரைக்கும் ஒரு தகவல் கூட வெளியே வரல. இது சம்பந்தமா அந்த அபிஷியல்ஸ் கிட்ட பிரஸ் பீப்புளே கேட்டிருந்தாங்க. அப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க அபிஷியல்ஸ்? இல்லைங்க இப்போதைக்கு வெளியே சொல்ல முடியாத தகவல்கள் எதுவுமே கொஞ்சம் காலம் போகட்டும், நாங்க அதுக்கப்புறம் ரிவீல் பண்றோம் அப்படின்னு இருக்காங்க. அப்படி என்ன பேசியிருப்பாங்க? அடுத்து பார்க்க போற அப்டேட், வழக்கம் போல russia மேல யுக்ரைன் தொடர்ந்து போர் குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு இருக்கல, அந்த வரிசையில ஒண்ணுதான். இந்த வார் ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லைன்னா ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷன் சொல்லிட்டு ஒரு ஃபீல்டாக இருக்கட்டும், அந்த பகுதிகளில் ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்துச்சுன்னா அது மேலே அட்டாக் பண்ணக்கூடாது. அப்படி அட்டாக் பண்ணிச்சுன்னா அது மிகப்பெரிய குற்றமாக கருதப்படும். சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் அந்த குறிப்பிட்ட நாட்டோட ராணுவ தலைமையாக இருக்கட்டும், அந்த நாட்டோட அதிபராக இருக்கட்டும், அவங்கள குற்றவாளி குண்டை நிற்க வைக்கிற அளவுக்கு பெரிய குற்றமாக கருதப்படும். அப்பேற்பட்ட ஒரு குற்றத்தை தான் russia தொடர்ந்து புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா யுக்ரைன் சுகாதாரத்துறை இப்போ சொல்லியிருக்கு. அதாவது கடந்த பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இந்த கான்ஃபிளிக்ட் ஆரம்பிச்சதா யுக்ரைன்ல, அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்து நூறுக்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸை ரஷ்யன்ஸ் சேதப்படுத்தியிருக்காங்களாம். அதுவும் ஒன்பது மாதங்களா தொடர்ந்துகிட்டு இருக்க இந்த போர்ல நூற்று நாற்பத்தி ஒன்பது ஹாஸ்பிட்டல்ஸ் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கான் ரஷ்யன்ஸால. ஆக்சுவலாக இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல குழந்தைங்களுக்கு ட்ரீட்மெண்ட் அதிகமாக கொடுக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. அவ்வளோ ஏன் இந்த சோல்ஜர்ஸ்லாம் காயமடைகிறாங்க அப்படின்னா ரஷ்யன்ஸாக இருக்கட்டும் யுக்ரைனியர்களாக இருக்கட்டும், அவங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்த ஹாஸ்பிட்டல்ஸும் நிறைய டேமேஜாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒரு டவுட் ஒரு சிலருக்கு மட்டும் வரும், அதை எப்படி இப்போ யுக்ரைன்ல இருக்க ஹாஸ்பிட்டல்ஸ்ல ரஷ்யன்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. இது பேசிக்கான விஷயங்க, இதையெல்லாம் சொல்லி புரிய வைக்க வேண்டியதாக இருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு பண்றாங்களே அந்த இடத்துல என்னென்னலாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கோ அது எல்லாமே அந்த ஆக்கிரமிப்பு பண்ண வசம் இருக்கு பாருங்க, அங்கே போயிடும். ஸோ ரஷ்ய தரப்புல டாக்டர்ஸும் இருக்காங்க, இவங்களும் காம்பேட் மெடிக்கல் சொல்லி கூட்டு வருவாங்க. இவங்களும் ரஷ்ய ராணுவம் தரப்புல இருக்கிறதுனால தான் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ஸை இவங்க ஆக்கிரமிப்பு பண்றாங்களோ அந்த ஹாஸ்பிட்டல்ஸ்ல அந்த ரஷ்யன் டாக்டர்ஸும் ட்ரீட்மெண்ட் பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாம இது போல ஒரு சினாரியோவை ஒரு பெரிய நாட்டில் பார்ப்போம் அப்படின்னு நினைச்சு பார்த்துருப்போமா என்ன? ஆனா இப்ப பார்க்குறோம் பாருங்க, இட்டு கட்டிய தகவலோ இல்லைன்னா வெளியே கசிஞ்ச தகவல்களோ கிடையாது, போட்டோவே சொல்லுது, வெளியே வந்த போட்டோவே. யுக்ரைன்ல பொதுமக்கள் நிலைமை இப்ப இப்படிதாங்க இருக்கு. அங்க இந்த வாட்டர் டிஸ்ட்ரிபியூஷன் இருக்குல்ல, அந்த பைப் லைன்ல அவ்வளோ டேமேஜ் ஆயிருக்கு. தண்ணி கிடைக்காம மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ரீஃபில் அப்படின்ற ஒண்ணு நடந்தாதான் அங்க இருக்க மக்களுக்கு பிரச்சனை இல்லாம தண்ணி போயிட்டு இருக்கும். ரீஃபில் பண்ணவே ஆள் இல்லாம அரசே பதட்டத்துல இருந்துச்சுன்னா அங்க என்ன நடக்கும்? இந்த தெரு குழாய்கள் இருக்குல்லங்க, அங்க கேன் கேனா அந்த குப்பை மேடுகளா இருக்கும் பாத்தீங்களா, தூக்கி போட்டிருப்பாங்க கேன்லாம், அந்த கேனெல்லாம் கழுவி கொண்டு வந்து மக்கள் இங்க தண்ணியை பிடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பகுதியில மட்டும் நினைக்காதீங்க, யுக்ரைன்ல பெரும்பாலான பகுதிகளில் மக்கள் நிலைமை இப்ப இப்படிதான் இருக்கு. அதுவும் வீட்டுக்குள்ள இருந்தா மேல ஏவுகணை வந்து விழுந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியாம போயிடும் அப்படின்ற பயத்துல சாலை ஓரமா, திறந்த வெளி சாலை ஓரமாவும் மக்கள் படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்காங்க. சமைக்கவும் அங்கதான் ஆரம்பிச்சிருக்காங்க. கொடுமை இதெல்லாம். வின்டர் வார் அப்படின்றது நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உயிர் பலியை வாங்கும். அப்பேற்பட்ட வின்டர் நெருங்கிடுச்சு. இந்த நேரத்துல எத்தனை ரஷ்ய வீரர்கள் இறக்க போறாங்க, எத்தனை யுக்ரைனிய வீரர்கள் இறக்க போறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் மத்தியில சிக்கி பொதுமக்கள் எத்தனை பேர் இறக்க போறாங்க நினைச்சு பார்க்கவே பயமா தான் இருக்கு மக்களே. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது கீவ் தாங்க. யுக்ரைனோட தலைநகரமே இந்த கீவ் தான். அப்பேற்பட்ட கீவ்ல முழுக்க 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 இருள் மட்டும்தான் சூழ்ந்திருக்கு. ஏன்னா மின்சார தடை அப்படின்றது அங்க உச்சத்தை எட்டி இருக்கு. தலைநகர்ல இந்த நிலைமை, அப்ப மற்ற நகரங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த யுக்ரைன் russia கான்ஃபிளிக்ட் இவ்வளவு பெருசா போயிட்டு இருக்கு. இதை தாண்டி இன்னொரு பக்கம் இந்த கொரிய நாடுகளுக்குள்ள பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. நூற்றுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் அங்க போறது இங்க வர்றதுமா பெரிய பஞ்சாயத்தை ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த தலைவலிலாம் பத்தாதுன்னு ஆப்கானை திரும்பவும் வம்பிழுக்கிற வேலையை அமெரிக்கா பார்த்துக்கிட்டு இருக்கு. எதுக்கு இதெல்லாம்?
அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இருக்கார்லங்க, அவர் ஒரு பிரச்சார ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாப்ல இப்போ ரீசெண்டா. அந்த ஈவெண்ட்ல பேசுறப்ப கடவுளால் கைவிடப்பட்ட பகுதி ஆப்கன் அப்படின்றாப்ல. அதாவது அமெரிக்காவோட அரவணைப்புல இல்லைன்னா அந்த நாடு கடவுளால கைவிடப்பட்டுச்சா? அப்ப கடவுள் யாரு? அமெரிக்காவா? உலகத்துல எந்த நாட்டுல எந்த பிரச்சனை நடந்தாலும் அங்க மறைமுகமா தொடர்பு பட்டிருக்க நாடு அமெரிக்கா. இது ஓப்பனா சொல்லலாம், இதுல மறைக்கிறது எதுவுமே கிடையாது. அப்பேற்பட்ட நாடு இந்த விஷயத்த சொல்லியிருக்கு. இவ்வளவு பெரிய விஷயத்த பைடன் சொல்லிட்டாப்புல. ஆப்கான்ல இருக்கவங்க, அங்க ஆண்டுகிட்டு இருக்கவங்க சும்மாவா இருப்பாங்க? அவங்களும் பதிலடி ஸ்டேட்மெண்ட் ஒன்று வெளியிட்டு இருக்காங்க. தாலிபன்ஸ் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பொறாம, விரக்தி, தேர்தல் தோல்வி பயம், இந்த மூணு விஷயங்களும் சேர்ந்ததுனாலதான் பைடன் அவர்கள் இப்படி பேசியிருக்காருன்னு அவங்க போட்ட தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்காங்க. பைடன் அரசியல் பண்ற நோக்கத்துல இதெல்லாம் சொல்றதா தாலிபான் சொல்லியிருக்காங்களே. அப்ப அமெரிக்கன்ஸ் எல்லாத்தையும் அரசியல் கண்ணோட தான் பார்ப்பாங்கன்னா, அப்ப Ukraine Russia conflict இவ்வளவு பெருசா போயிட்டு இருக்குல்ல, அதுக்கு யார் காரணம்? இதுல அமெரிக்கா அரசியல் ரீதியா மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கா என்ன? இதெல்லாம் தெரியாத மாதிரி கேட்கறேன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ பார்த்துருக்க ஒரு சிலருக்கு புரிய வைக்கிறேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க நீங்களே. ஒரு ஒரு மாசம் இல்லைன்னா அதிகபட்சம் மூணு மாசத்துக்குள்ள Ukraine Russia conflict முடிஞ்சிடும் அப்படின்னு தான் நம்ம ஆரம்பத்துல இருந்தே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இன்னும் முடியல. ஒன்பது மாதங்களை எட்டிடுச்சு. அந்த கான்ஃபிளிக்ட் இன்னும் நீண்டு போய்கிட்டே இருக்கு. விட்டா ஒரு வருஷமா வந்துடும் போல இருக்கு. இதுக்கு மத்தியில sadhguru Jaggi Vasudev அவர்கள் இருக்காங்களே, இவரு இந்த Ukraine Russia conflict சார்ந்து பேசியிருந்த ஒரு சில வார்த்தைகள் இப்ப அப்படியே ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த கான்ஃபிளிக்ட் முடிஞ்சிருந்தா இவரோட வீடியோவை எடுத்து யாருமே ட்ரெண்ட் பண்ண போறதில்ல. ஆனா கான்ஃபிளிக்ட் நீண்டுகிட்டு இருக்கவே இந்த வீடியோ பயங்கரமா பல பேர் ஷேர் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த வீடியோல எது மையம்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் ஆரம்பிச்சதுல யுக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கு மத்தியில இது எப்ப முடியும், இது முடியாம இந்த நீண்டுட்டு போறதுக்கு என்ன காரணம், இந்த ஒரு மையத்தை பேஸ் பண்ணி தான் அந்த ஒரு குறிப்பிட்ட செஷன் போச்சுங்க. அதுல மிகப்பெரிய நபர் ஒருத்தர் தான் ஜக்கி அவர்களை நேர்காணல் பண்ணியிருந்தாப்புல. அவர் எடுத்ததை ஒரு கேள்வியை கேட்டு முடிச்சிட்டாரு. ஆனா பதில ஒரு ஃபுல்லா ஒரு கிட்டத்தட்ட பதிமூணு நிமிஷங்கள் வரைக்கும் கொடுத்துட்டே இருந்தாருங்க. அந்த வீடியோல அவர் பதிவு பண்ண விஷயங்கள்லாம் சொல்றேன். இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு, எந்த அளவுக்கு எக்ஸாஜரேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்றத மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஓகே, இரண்டாம் உலகப் போருக்கு பிற்பாடு இந்த ஐரோப்பிய நாடுகள்லாம் இருக்குல்ல, அது திரும்பவும் இந்த பாதைக்கு போயிடவே கூடாதுன்னு தெளிவா இருந்துச்சு. It means இந்த போர்க்களம் சார்ந்த பாதை, வன்முறை பாதை. ஆனா வேற வழி இல்லை, இப்ப அந்த பக்கமா திரும்ப வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. சும்மா இருக்கிற ஆயிரம் பேர் மேல ஜன்னல் வழியா கூட குண்டு போட்டு போயிடுறாங்க. இப்படி போடப்படுற குண்டுக்கு பேரு ஸ்மார்ட் பாம் அப்படின்னு சொல்றாங்க. மக்களோட உயிர் எடுக்கிறதுல என்ன ஸ்மார்ட் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. இது ஆக்சுவலா யுக்ரைன் களத்துல மட்டும் கிடையாது, உலகத்தோட பல நாடுகள்லயும் இப்படிதான் இருக்குன்னு சொல்றாருங்க. வன்முறை இல்லாத சினிமா படம் இருக்குல்ல, இதை மக்கள் யாருமே ரசிக்க மாட்டாங்கன்னு சொல்றாரு. அப்படியா? ஓகே. ஆக்சுவலா எனக்கு இந்த ஒரு விஷயம் வந்தது ஞாபகம் வந்த படம் விக்ரம். அதுவே நிஜ வாழ்க்கையில மட்டும் வன்முறை நடந்துச்சு அப்படின்னா, இது போல ஒருத்தனை ஒருத்தன் கொல்றது, இல்லைன்னா போரால மக்கள் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது, இது போல நடந்துச்சுன்னா அப்ப அதை பாக்குறவங்க எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னா, ஐயோ எனக்கு அதிர்ச்சி, I am shocked அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்படியே சொல்லிட்டு அவங்களால எதுவும் பண்ண முடியாது, விட்டுருவாங்க. ஸோ இந்த ஒரு குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் தொடரணும் அப்படின்னு தான் அவங்களே நினைப்பாங்க மனசுல. இது எப்ப மாறும்னா, நம்ம சார்ந்து ஒரு போரோ இல்லை நம்ம கொல்லப்படுறோன்ற ஒரு நிகழ்வு நடக்கும் பார்த்தீங்களா, அந்த டைம்ல தான் போரை நிறுத்தணும் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்களாம். உலகத்துல இருக்க எல்லாருமே போரை நிறுத்தணும்னு நினைக்காம இதை நிறுத்தவே முடியாதுன்றாப்ல. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், ஆக்சுவலா Ukraine Russia conflict இருக்குல்ல, இது இவ்வளோ மாதங்கள் வரைக்கும் நீண்டு போறதுக்கு அடிநாத காரணமே இந்த விஷயம்னு சொல்லலாம். ஜக்கி அவர்களோட இந்த ஒரு ஸ்டான்ஸா இருக்குல்ல, இதோட நான் முழுமையா உடன்படுறேன், அதை நானே ஒத்துக்கிறேன். என்ன சொல்லியிருப்பாப்ல, ஆயுதத்தை விற்கிறதுக்கும் பிரயோகிக்கிறதுக்கும் போர் அப்படின்ற ஒண்ணு வேணும், கரெக்டு. சில நாட்டு பொருளாதாரமே இதை நம்பி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய உண்மை இது. ஏன்னா கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரீஸை அவர் லிஸ்ட் பண்றாப்புல, இதுமாதிரி ஆயுதங்களை தயாரிச்சு கொடுக்குற இண்டஸ்ட்ரீஸ்னு சொல்லிட்டு அது உலகம் முழுக்க இருந்துகிட்டு இருக்கு. இதுல அமெரிக்காவும் விதிவிலக்கு கிடையாது, ரஷ்யாவும் விதிவிலக்கு கிடையாது. ஆயுதம் வாங்கி குவிக்கிறவங்க பிரயோகிக்க தான் செய்வாங்க. வானத்தை நோக்கி டொப்பு டொப்புன்னு சுடுறாங்களே, அந்த அளவுக்கு அவங்க கிட்ட எக்ஸஸா தோட்டாக்கள் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா மனுஷங்களை ஏம் பண்ணி சுடுறதுக்கு பதிலாக வானத்திலே சுடுறான்னா அப்ப பாத்துங்க எந்த அளவுக்கு ஆயுதம்லாம் வாங்கி குவிச்சிருப்பாங்கன்னு. தூங்குற நேரத்துல தூங்கலாம், ஆனா முழுக்க முழுக்க தூங்கிக்கிட்டே இருந்தா வாழ்க்கைக்கு அது பேரழிவா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த நேரத்துல கூட இந்த கான்ஃபிளிக்ட் நிக்கணும் அப்படின்னு நம்ம முழிச்சுக்கிட்டு குரல் கொடுக்காம இந்த டைம்ல நம்ம அமைதியா கடந்து தூங்கிட்டே இருந்துட்டாக்கா நமக்கு தான் பேரழிவுன்றாரு. அண்ட் அல்டிமேட்டா ஜக்கி அவர்கள் அந்த வீடியோல எதை சொல்லி முடிச்சிருப்பாப்லனா, இரண்டாம் உலகப் போருக்கு பிற்பாடு ஐக்கிய நாடுகள் சபை யுனைடெட் நேஷன்ஸ் இருக்குல்ல, அது உருவாக்கப்பட்டுச்சு. அது உருவானதுக்கான நோக்கமே பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல இனிமே போரே நடக்கக்கூடாது அப்படின்றது தான். ஆனா இது வரைக்கும் எத்தனை போர்கள் நடந்திருக்கு நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேட்கிறாரு. யோசிக்கலாம். உலகத்தோட ஏதோ ஒரு மூலையில தினமும் இந்த போருன்ற ஒண்ணு மறைமுகமாவோ நேரடியாவோ நடந்துகிட்டு தான் இருக்கு. ஒரு நாள் கூட மிஸ் ஆகாம இந்த யுனைடெட் நேஷன் ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட மிஸ் ஆகாம நடந்துகிட்டே இருக்கு. பதவியில இருக்கிற வரைக்கும் போர் செய்யறாங்க. அந்த பதவியிலிருந்து வெளியே வந்த பிற்பாடு ஓய்வு பெற்றுருவாங்களே, அதுக்கப்புறம் அமைதி வேணுன்றாங்க. இப்படி முரண்பாடா இருந்தா எப்படிங்க போர்கள் நிற்கும் அப்படின்றாரு. ரொம்ப சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்குல்ல. சொன்னது யாருன்னு பார்க்க வேணாம் மக்களே, சொல்லப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்து அதற்கு பட்டவர்த்தனமான உண்மை என்னன்றதை மட்டும் எடுத்து பார்க்கலாம். சிந்திங்க, உங்களுக்கே தெரியும் தவறுகள் யார் யார் மேல இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.